ஆதி பராபரி அம்மை திரௌபதி வந்தார். ஆதி பராபரி ஜோதி மதேவ தனே ஜோதி மதேவ தனே சுகுண சுந்தரமனே. மாதவ
அம்மா தாயே நமஸ்காரம்மா.
ஆசி சபைக்கு வந்த நபர் யாரென்ற விளக்கம்
இப்படி ஆகட்டும் அம்மா. ஆமா அம்மா, விளக்கமாக சொன்னால் எல்லோருக்கும் தெரியும் அம்மா.
விளக்கமாக சொன்னால் தெரியும்.
ஆமாம் தாயே.
நான் யாருக்கு மகளாக பிறந்தேன் தெரியுமா?
நீ எப்படி பிறந்து, யாருக்கு மகளாக பிறந்து?
மன்னன் பாஞ்சாலன் செய்த மகத்தில் அவதரித்த மன்னன் பாஞ்சாலன் செய்த
அவன் கேட்டது
மகத்தில் அவதரித்த மன்னன் பாஞ்சாலன் செய்த
வாழைக்காரத்துக்கு வேலை இல்லை, அதில் வாழைக்காரத்துக்கு வேலை இல்லை.
நடையை யொத்த நடையை யொத்த அருந்ததியில் நிகழ்ந்த. மாதவ, யாருக்கு மகளாக பிறந்தேன் தெரியுமா?
அம்மா யாருக்கு மகளாக பிறந்து எப்படி பிறந்து?
பாஞ்சால மன்னனுக்கு
பாஞ்சால மன்னருக்கு
ஒரே ஒரு பெண்,
ஒரே ஒரு பெண்ணாக.
பெண்ணாக அவதரித்தேன்.
ஆமாம்.
ஆனால் சரி, நீ எப்படி பிறந்தாய் அப்பா?
நான் தாயுடைய கர்ப்பிலே பிறந்தேன்.
ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் இருவருக்குமாக பிறந்தவன் நீ.
தந்தைக்கும். ஆமாம்மா பிறந்தவன்.
ஆனால் அப்படி நான் பிறந்தவள் அல்ல.
எப்படிமா பிறந்தீங்க?
என் தந்தை ஏற்படுத்திய ஒரு வேள்வியிலே பிறந்தவள் தான் நான்.
யாகத்திலே நீங்கள் பிறந்ததினால்
யாகசேனா என்று அழைப்பார்கள்.
யாகசேன என்று உரைப்பார்கள்.
மேலும் என் தந்தையோ பாஞ்சால மன்னன்.
ஆமாம் தாயே. பாஞ்சால மன்னர்.
அதனால் என் தந்தை என்னை எப்படி அழைப்பார் தெரியுமா?
எப்படி அம்மா?
குழந்தாய் பாஞ்சாலி, பாஞ்சாலி என்று அழைப்பார்.
பாஞ்சாலி பாஞ்சாலி என்று அழைப்பார். ஆமாம்.
ஆனால் வேறொரு பெயரும் உண்டு.
வேற என்னம்மா?
அதுதான் உலகம் என்னை அழைப்பது.
எப்படி அம்மா?
வளர்ந்த தேசமோ துருபதேயம்.
துருபத பட்டினம் நாட்டை குறித்து ஆமாம் தாயே, திரௌபதை என்று எல்லோரும் அழைப்பது திரௌபதை.
அதனால் நாட்டின் பெயரை குறித்து என்னை திரௌபதி திரௌபதி என்று அழைப்பார்கள். உண்மைதான்.
ஆமாம் தாயே.
நான் எப்படி வருகிறேன்?
எப்படிமா வரீங்க?
தங்க ஒட்டியானோ மின்ன சரிகை பல பால் என்ன, தங்க ஒட்டியானோ மின்ன சரிகை பல பால் என்ன, தங்க ஒட்டியானோ மின்ன செங்கையே கடகோ துண்ணே, செங்கையே கடகோ துண்ணே, சிலம்பேகலிகலென்ன. மாதவ,
அம்மா தாயே.
என் தந்தைக்கு அவர் ஏற்படுத்திய ஒரு சபதம், அந்த சபதத்திற்காக பிறந்தவள் தான் நான்.
ஆமாம். சபதம் பிறந்து
அது முடியும் வரை காத்திருந்தேன்.
காத்திருந்தீர்.
எது தெரியுமா?
என்ன தெரியுமா?
அர்ஜுனரை மணந்தேன். ஐவர் ராஜாக்கள் பஞ்ச பாண்டவரை பதிமகளாக ஏற்றேன் என் அத்தை குந்தமாதேவியால்.
ஐவரை பாண்டவரை ஓ ஆமா, குந்தமாதாய் வார்த்தை கேட்டு ஐவரை மாலையிட்டு.
உண்மைதான். இந்திர விரசத்தில் சுகமாக வாழ்ந்து வந்தோம்.
ஆமா, சுகமோடு வந்து வந்தேன்.
பொறாமை கொண்ட துரியனால் சூதாடி அனைத்தையுமே தோற்று பின்பு காணாமல் அனுப்பப்பட்டோம்.
ஆமா தாயே. சூதாடி அபகரித்து 12 வனவாசம், அஞ்சாறு மாசம் ஒன்று.
ஓராண்டு அஜ்ஞாதவாசம். பிறகு உபலாவிய பட்டினம் வந்து தஞ்சம் புகந்து
உபலாயம் என்று பட்டினத்தில் இருந்து
அங்கிருந்து என் அண்ணனை கண்ணனை தூதாக அனுப்பினோம் நாடு கேட்க.
ஆமாம் தாய், தூதாக ஏவினீர்கள்.
எனக்கு விருப்பம் இல்லை. பாண்டவர்கள் அனுப்பினார்கள்.
ஆமாம்.
சென்றார். துரியோனோ நாடு கொடுக்க மறுத்தான்.
மறுத்தார்.
பிறகு என் விருப்பம் என்னவோ சண்டை மூட வேண்டும்.
ஆமா, சண்டை.
அதனால் அவனும் என் விருப்பப்படிய சண்டைக்கு கைத்தட்டினான்.
ஆமாம் தாய். கரம் தட்டினார்.
18 நாட்கள் யுத்தம் நடந்தது.
ஆமாம்
நான் என்ன சபதம் ஏற்றேன் தெரியுமா?
என்னம்மா?
துச்சாசனன் எப்பொழுது என் கூந்தலையும் துகிலையும் தொட்டு
கூந்தலை விடுத்து
அப்பேற்பட்ட ராஜசபை என்னை அவமானப்படுத்தினானோ அந்த கௌரவர் அனைவரும் அடியும் வரை
ராஜா சபையிலே மானபங்கம் செய்தாரோ அனைவரும் அடைய வேண்டும் என்று அன்று சபதம் வைத்து சபதம் மாறியாரு கூந்தலை முடித்தீங்க.
என் சபதம் ஏற்றேன். இப்படி மீண்டும் பாஞ்சால மன்னரிடத்தில் எப்படி வளர்ந்தேனோ அதே போல் இன்றும் இருக்கிறேன்.
ஆமாம்மா, இருக்கிறேன்.
இதற்கெல்லாம் காரணம் யார்?
இந்த 18 18 நாட்கள் சண்டை முடிந்து இப்போ இது குறையில்லாம சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறீங்க.
முடிந்து அரியாசனையில் வீற்றிருக்கிறோம்.
ஆமாம்
அண்ணன் என்னை மறந்திருக்கலாம்.
ஆமாம்
என் சபதம் முடியும் காரணம் யார்? என் அண்ணன் தானே.
ஆமாம்மா.
அவரை சென்று வணங்கலாமா?
அவர் இல்லைன்னா இவ்வளோ mahabharatham ஏ கிடையாது.
இல்லையப்பா,
நீங்க ரெண்டு பேரும் உறுப்பினர் செய்துதான் பாருங்களாம்மா.
சென்று பார்ப்போமா? போற்றி போற்றி எந்த அண்ணா புண்டரி கமல கண்ணா.
ஓதி ஓதி கண்ணா
அநேக கோடி வந்தனம் அண்ணா.
அம்மா வாழி தங்கா வாழி திரௌபதா வாழி அம்மா வாழி வாழி தங்கையே நீ மங்களமாய் நீடோழியே.
ஒரு மணி நேரம் வேலைக்கு போனேன். வேலை சொல்லுவாங்க. சொல்லிட்டு வந்துட்டோமா? ஓ
ஆமாம்
என் அண்ணன் எப்பொழுதும் மனதாக வாழ்த்துவார்.
ஆமா,
ஏன் இந்த முகவாட்டம்?
ஏதோ சோர்வையா இருக்கிறார், என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஒண்ணு நல்லா இருக்கிறாருமா. அவர் என்ன குறை?
அண்ணா,
உடம்பு சரியில்லைம்மா அவருக்கு.
தங்கா
என்றும் எனக்கு என்ன குறை என்று கேட்பீர். என் கஷ்டத்தை தீர்த்த உங்களுக்கு என்னென்ன மன கஷ்டம்?
இல்ல அவருக்கு என்ன கஷ்டம்னா
டேய், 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 பாவி.
என் அண்ணன் சைவ பிரியன், அதெல்லாம் இருக்காது, வேற ஏதோ நடந்திருக்கிறது.
சார் மாட்டாரா?
சாப்பிட மாட்டாரப்பா.
தங்கா வேற ஒன்றும் இல்லை அம்மா.
ஒன்று.
என்னண்ணா
என் நம்முடைய தமையன் பலராம சக்கரவர்த்தி ஆனவர்
அண்ணன் எப்படி இருக்கிறார்?
நல்லதா இருக்கிறார்.
அவரு இருக்கிற
என் மீது கோபப்பட்டு இருக்கிறார்.
தங்கள் மீதா? ஏன் அண்ணா, எதனால் கோபம்
சுக்கிரவாரம் முடிந்து சனிவாரம் இருக்கிறது.
பிறக்கிறது?
ஜலம் கொண்டு வருவதற்காக கருடனை அனுப்பினோம்.
கொண்டு வந்தானா?
அண்ணவனும் மூர்ச்சையாக சாய்ந்து விட்டான்.
பிறகு
ஆதிசேடனை அடித்தோம். அண்ணவனை அனுப்பினோம். சென்ற ஆதிசேடன் கருடனை அடித்திருக்கிறான்.
ஐயோ
கோபத்தினால் சக்கராயுதம் எடுத்தேன்.
அண்ணா,
வேணான்னு சொன்னார் அண்ணன்.
அண்ணன் வேண்டாம் என்றாரா?
இருவரும் நமக்கு அடிமையானவர்கள்,
அவர் அண்ணன் தம்பி, நீங்க அண்ணன் தம்பிகள்.
ஆகையால்
நமக்கு வேண்டப்பட்டவர்கள் அவர்கள்
ஆமாம்.
சக்கராயுதம் எடுக்க வேண்டாம் என்று சொன்னார்.
சொன்னார்.
ஆனால் ஒரு சாபத்தை கொடுத்தேன்.
என்னவென்று?
கருடன் ஆனவன் ஆகாயத்தில் வந்து செல்லும் நேரத்திலே
ஆகாயத்தில் கருடன் பறக்கும் போது நிழல் பட்டால்
அன்னுடைய நிழல்பட்டால் ஆதிசேடன் மரணம் அடைய வேண்டும்.
ஏனன்னா இந்த கொடிய சாபம்?
கோபத்தினால் சாபத்தை கொடுத்து விட்டேன். இதை அறிந்த நம்முடைய தமையனானவர், டே கண்ணா, எப்போது என் வார்த்தை மீறி அண்ணவனுக்கு நீ சாபத்தை கொடுத்தாயோ, இன்று முதற்கொண்டு உனக்கு நான் தமையன் இல்லை, எனக்கு நீ தம்பி இல்லை என்று என் மீது கோபித்து போயிட்டாருமா.
அண்ணன், ஐயோ என்னண்ணா இது? அவர்கள் அண்ணன் தம்பி சண்டையிட்டதற்காக நீங்கள் அண்ணன் தம்பி பிரிய வேண்டுமா அண்ணா?
ஏம்மா, நம்முடைய அண்ணன் பலராம சக்கரவர்த்தியை விட நான் என்ன தாழ்ந்தாளா?
அப்படி இல்லையே, நீங்கள் அனைவருக்கும் தெய்வமாச்சே அண்ணா.
அதனால்தான் நானோ இப்பொழுது இந்த Krishna அவதாரம் இத்துடனே முடித்து திருமலையிலே வெங்கடேச பெருமாளாக அவதாரம் எடுக்க போகிறேன்.
அப்படியா?
இந்த யுகம் முடித்து
அப்படியானால் உங்களை நான் எப்படி வந்து வணங்குவது அண்ணா?
அங்க உனக்கு தெரியாதம்மா, என்னை வணங்க வேண்டும் என்று நினைத்தால்
அனைத்தால் அவர் வருப்பாகிறார்.
உங்களை வணங்க வேண்டும் என்று நான் நினைத்தால் எங்கு வர வேண்டும்?
அங்கதான் வரணும்.
உன் பக்கத்திலே இருப்பார் அவர் எப்பொழுதும்.
அலிமேல் மங்காபம்
தங்கைதான் நீ வந்துதான் பார்க்கணும்.
தங்கதானம்மா நீ காளிகாதேவி, உன்னுடைய ஆலயம் அங்க ஏற்படுத்துறேன்.
நல்லதென்ன, இருவருமாக அங்கே சென்று விட்டிருப்போம்.
முதன்மையாக வரக்கூடியவர்கள் உன்னை தரிசித்த பிறகு என் ஆண்டு தரிசிக்க வருவார்கள்.
என்னை தரிசித்த பிறகு நல்லதென்ன, சென்று வருவோம், வாருங்கள்.
வரலாமா? ஆமா.